அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க பாக்யா பேசுறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, தமிழக அரசின் சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை வந்து ஒரு அறிவிக்கை வெளியிட்டிருக்காங்க. என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, தமிழ்நாடு முதல்வரின் புத்தாய்வு திட்டத்திற்கான அறிவிக்கை தான் வெளியாயிருக்கு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து இருபத்தி ஆறாம் ஆண்டு வரைக்கும் பணியாற்றுவதற்கான தகுதி வாய்ப்பு வந்து யாருக்கு வழங்க போறாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஒரு இருபத்தைந்து நபர்கள் வந்து தேர்ந்தெடுக்க இருக்காங்க. ஸோ அவங்கள பத்தி தான் பார்க்க போறோம். ஓகே, இந்த திட்டம் வந்து யாருக்கெல்லாம் எலிஜிபிள், ஓகேவா, யாரெல்லாம் வந்து இதை எழுதலாம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, குரூப் ஒன் தான் எழுதுவேன் அப்படின்னு சொல்லிட்டு படிக்கிறாங்கல்ல, ஸோ அவங்களுக்காக தான் இந்த அறிவிக்கை முக்கியமா சொல்லணும்னா. ஆனா வந்து பாத்தீங்கன்னா இது வந்து நிரந்தரமான பணியா அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா கிடையாது. இரண்டு ஆண்டுகள் மட்டும் இந்திய ஆட்சி பணியாளர் மாதிரி வேலை பார்க்கறதற்கான வாய்ப்புகள் வந்து இந்த அட்டவணையில வெளியிடப்பட்டுள்ளது. ஸோ அதை பத்தி பார்க்கலாம். நம்முடைய தமிழக அரசு வந்து பல துறைகள் இருக்குல்ல, அதுல வந்து குறிப்பிட்ட சில துறைகள்ல மாத்திரம் ஒரு இளம் வல்லுநர்கள் இருந்தா நம்மளுடைய தமிழக அரசின் திட்டங்களை வந்து செம்மைப்படுத்த முடியும் அப்படின்ற காரணத்துக்காக தான் பாத்தீங்கன்னா இந்த அறிவிக்கை வந்து வெளியிடப்பட்டுள்ளது. இளம் வல்லுநர்கள் வந்து தங்களுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்ட திட்டங்கள்ல அதனோட செயல்பாடுகள் எப்படி இருக்கு அதை வந்து கண்காணிப்பதற்காகவும் அதை வந்து மதிப்பீடு செய்வதற்காகவும் அதுல ஏதாவது இடைஞ்சல்கள் இருக்கும்ல அந்த இடையூறுகளை வந்து க களைவதற்காகவும் பாத்தீங்கன்னா, அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா அதுல தரவுகள் இருக்கும்ல, சோ அந்த தரவுகளின் அடிப்படையில வந்து ஒரு முடிவுகள் எடுப்பதற்காகவும் தான் பாத்தீங்கன்னா இந்த திட்டம் வந்து செயல்படுத்தப்பட்டு வருகிறது. ஓகேவா? சோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தி நாலு வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு பேட்ச் வந்து ஏற்கனவே போயிருக்காங்க. சோ நெக்ஸ்ட் பேட்சுக்கு தான் இப்போ ஆள் எடுக்க போறாங்க. அதை வந்து என்னன்னு சொல்லி பார்க்கலாம். ஆல்மோஸ்ட் இது எப்படி பாத்தீங்கன்னா இந்த அக்னிபாத் ஸ்கீமோட கூட நம்ம இதை கம்பேர் பண்ணி பாத்துக்கலாம். ஆனா வந்து என்ன அப்படின்னா, சோ இங்க ஒர்க் பண்ணும்போதே டூ இயர்ஸ் தான் டென்யூர்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அதே மாதிரி தான் அதுவும். ஸோ நெக்ஸ்ட் வந்து எந்தெந்த டிபார்ட்மெண்ட்ல இருந்து எடுக்க போறாங்க, நியமிக்க போறாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, எதை கருப்பொருளா கொண்டு எந்த துறைகளுக்கு வந்து நியமிக்க போறாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நீர் வளங்களை வந்து மேம்படுத்துதல், அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா வேளாண் உற்பத்தி, விளைச்சல், அப்புறமா வந்து அந்த வேளாண் உற்பத்தி செய்த பொருட்களை வந்து சந்தைப்படுத்துதல் இருக்குல்ல, அதனோட இணைப்புகளை உருவாக்குதல். நெக்ஸ்ட் வந்து ஊரகம் மற்றும் நகர்ப்புற குடியிருப்புகளை வந்து செம்மைப்படுத்துறது, அடுத்து கல்வி தரத்தை வந்து உயர்த்தணும் அப்படின்றதுக்காகவும், சுகாதார குறியீடுகளை வந்து மேம்படுத்துவதற்காகவும், அனைவருக்கும் உள்ளடங்கிய சமூகம் அப்படின்னு சொல்லி சொல்லும்ல, அதாவது சோசியல் இன்க்ளூஷனோட இருக்கணும்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த திறன் மேம்பாடு மற்றும் தொழில் முனைவோர் மேம்பாடு, முறையான கடன் வந்து அவங்களுக்கு வழங்கப்படுதா, இளைஞர்களுக்கு நலன் என்ன, அவங்களுக்காக கொண்டு வரப்பட்ட திட்டங்கள் என்ன, அதை எப்படி செம்மைப்படுத்தணும்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஸோ அந்த இதுலயே சுற்றுச்சூழல் சமநிலை மற்றும் பருவநிலை மாற்றத்துக்கு என்ன செய்யலாம். நெக்ஸ்ட் வந்து தரவு நிர்வாகம், ப்ராப்பரா வந்து எல்லா துறையிலுமே வந்து தரவு இருக்கா கரெக்டா அப்படின்னு சொல்லி செக் பண்றதுல இருந்து இது எல்லாத்துக்கு கீழே இருந்தா பாத்தீங்கன்னா இதான் மெயின் தீமா வச்சு இந்த பன்னெண்டு தீமை மெயினா வச்சுதான் பாத்தீங்கன்னா இந்த நோட்டிபிகேஷன் வந்திருக்கு. ஸோ இதுல வந்து கால அளவு என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, எவ்வளவு சேலரிக்கு இவங்க எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவ் தௌசண்ட் சேலரி, அறுபத்தைந்தாயிரம் ரூபாய் ஒரு மாசத்துக்கு சம்பளமா எடுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த துறைக்காக ஏதாவது நம்ம பயணம் மேற்கொள்றோம் அப்படின்னாலோ, கைபேசி செலவு ஆகட்டும், தரவு பயன்பாடு யூஸ் பண்றோம் அப்படின்னா அதுக்கெல்லாம் நம்ம செலவு பண்ணிருப்போம்ல, டிராவல் அலவன்ஸ், இதெல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு டென் தௌசண்ட். டோட்டலா பாத்தீங்கன்னா மொத்தம் ஒரு செவன்டி ஃபைவ் தௌசண்ட் வந்து நம்மளுக்கு சேலரியா கிடைக்கும். நெக்ஸ்ட் இந்த திட்டத்தின் கீழே வந்து நம்ம வந்து தேர்ந்தெடுக்கப்படணும் அப்படின்னா நம்மளுக்கு என்ன எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸோ வந்து விண்ணப்பதாரர் நிச்சயமா ஒரு தொழிற்கல்வி முடிச்சிருக்கணும். படிப்புகள் வந்து பொறியியல் அல்லது மருத்துவம், சட்டம், விவசாயம், கால்நடை அறிவியல், அதாவது எந்த டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் ஓகே. ஸோ அது தொடர்பான இளங்கலை பட்டப்படிப்புல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல வந்து பாஸ் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அல்லது கலை அறிவியல்ல வந்து முதுநிலை பட்ட படிப்புல முதல் வகுப்புல வந்து தேர்ச்சி பெற்றிருந்தாலும் ஓகே அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ அதாவது ரெக்கக்னைஸ்டு யூனிவர்சிட்டியில ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல நீங்க எது பாஸ் பண்ணியிருந்தாலும் ஓகே தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கெல்லாம் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்கன்னா, முனைவர் பட்டம் பெற்ற விண்ணப்பதாரர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும்னு சொல்றாங்க. அதுக்கு அடுத்ததா பாத்தீங்கன்னா பணி அனுபவம் வந்து பாத்தீங்கன்னா கூடுதலா வந்து ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் தரப்படும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து ரிசர்ச்சர்ஸ் இருப்பாங்கல்ல, ஆராய்ச்சி அனுபவம் வந்து உங்களுக்கு அதிகமா இருக்கு அப்படின்னா அவங்களுக்கும் முக்கியத்துவம் வழங்கப்படும்னு சொல்றாங்க. இது மூணுத்தையும் தாண்டி ஒருத்தருக்கு முக்கியமா என்ன இருக்கணும்னு பாத்தீங்கன்னா தமிழ் மொழி பயன்பாட்டு திறன் வந்து கட்டாயமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகே, இந்த மந்த் எண்ட்ல அதாவது இருபத்தி ஆறு எட்டு இருபத்தி நாலுக்குள்ள பாத்தீங்கன்னா வயசு எவ்வளவு இருக்கணும்னா இருபத்தி ரெண்டு வயசுல இருந்து முப்பது வயசுக்குள்ள இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதையும் தாண்டி நெக்ஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் பிரிவை சேர்ந்தவர்களா இருந்திருந்தா அவங்களுக்கு வந்து முப்பத்தி ஐந்து வயது வரைக்கும் ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து விண்ணப்பதாரர்கள் வந்து பிற்படுத்தப்பட்டவரோ மிகவும் பிற்படுத்தப்பட்டவரோ இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து முப்பத்தி மூணு வயசு வரைக்கும் ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ மொத்தம் இதுல வந்து பாத்தீங்கன்னா இறுதியா ஏற்கனவே தேர்வு செய்யப்பட்டாங்கல்ல ஒரு முப்பது புத்தாய்வு வல்லுநர்கள், அவங்க வந்து இந்த திட்டத்துல திரும்ப விண்ணப்பிக்க கூடாதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்தது தேர்வு செயல்முறை இருக்குல்ல, ஸோ செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ப்ரிலிமினரி, மெயின்ஸ், இன்டர்வியூ. ஸோ இந்த மூணு பேட்டர்ன்ல தான் வந்து செலக்ட் பண்ண போறாங்க. மொத்தம் எவ்வளோ கொஸ்டின்ஸ்னு பார்த்தீங்கன்னா நூத்தி ஐம்பது கேள்வி மொத்தம் இதுல. அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா முதற்கட்ட தேர்வுல வந்து ஸோ என்ன என்ன கேட்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஜிஎஸ் இருக்கும் கண்டிப்பா, மூன்று பிரிவுகள் இருக்கும். அதுல வந்து பொது அறிவு மெயின் ஃபர்ஸ்ட், நெக்ஸ்ட் வந்து நடப்பு நிகழ்வு, பத்தாம் வகுப்பு தரத்திலான கணிதம் சார்ந்த கேள்விகள் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து மேக்ஸ்ல என்ன கேட்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜாமெட்ரி, அல்ஜிப்ரா, டேட்டா இன்டர்பிரேஷன், இதுல ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், இதுல இருந்து வந்து கேள்விகள் கேட்பாங்க. நெக்ஸ்ட் கிராமர் பார்ட்ல பார்த்தீங்கன்னா verbal comprehension and logical reasoning வந்து கேட்பாங்க. ஓகேவா? ஸோ இது வந்து ப்ரிலிமினரிக்கு. அதுலயும் வந்து மெயினா சொல்லணும்னா ஏதாவது ஒரு கேள்வி நீங்க தப்பு பண்ணீங்க அப்படின்னா zero point three three mark வந்து குறைக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ முக்கிய நகரங்கள்ல தான் நடக்கும் இந்த தேர்வு. பெங்களூரு, delhi, மும்பை, ஹைதராபாத், கொல்கத்தா, எர்ணாகுளம், புதுச்சேரி, விசாகப்பட்டினம் உள்ளிட்ட முக்கிய நகரங்கள்ல தான் இந்த தேர்வு நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ தமிழகத்துல முக்கிய நகரங்கள் நடக்கும், தமிழகத்தை தாண்டிய மற்ற நகரங்கள் வந்து இதெல்லாம் சொல்றாங்க. ஓகேவா? ஸோ விரிவான தேர்வு டிஸ்கிரிப்ஷன் டைப் எக்ஸாமும் நடக்கும். மெயின்ஸ் எக்ஸாம் ப்ரிலிமினரி கிளியர் பண்ணிட்டா நெக்ஸ்ட் மெயின்ஸ் எக்ஸாம்ல போவோம். ஸோ அதுல என்னென்ன தேவைப்படும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா என்னென்ன பாடம் படிக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஆளுமை, கவர்னன்ஸ், சமூக நீதி, தொழில்நுட்பம், பொருளாதாரம், சமூக வளர்ச்சி, நீடித்த நிலையான வளர்ச்சி, வறுமை, மக்கள் தொகையில் சுற்றுச்சூழல், உயிர் பன்முகத்தன்மை, பருவநிலை மாற்றம், வேளாண்மை, பேரிடர் மேலாண்மை, தமிழ்நாடு அரசின் திட்டங்கள், கொள்கைகள், தமிழ் பாரம்பரியம் மற்றும் கலாச்சாரம் உள்ளிட்ட தலைப்புகள்ல பாத்தீங்கன்னா வினாக்கள் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் இதெல்லாம் கம்ப்ளீட் பண்ற மெயின்ஸும் கம்ப்ளீட் பண்ணிட்டோம் அப்படின்னா இன்டர்வியூல என்ன கேட்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அதாவது எமோஷனல் கொஸ்டின்ஸ் எல்லாம் நிறைய கேட்பாங்க, நடப்பு விவகாரங்கள், நடப்பு நிகழ்வுகளை பத்தி நிறைய கேட்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நீங்க கம்ப்ளீட் பண்ணி ஆகணும். இதெல்லாம் முடிஞ்சது பிறகு என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு இப்போ நம்ம அப்ளை பண்ணணும் அப்படின்னா இங்க இருக்க வெப்சைட்ல வந்து நம்ம லாகின் பண்ணி ஸோ நம்ம வந்து எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணலாம். எந்த தேதிக்குள்ள அப்ளை பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள இந்த எக்ஸாமுக்கு நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். விண்ணப்ப கட்டணம் வந்து எதுவுமே கிடையாது. ஸோ நீங்க எக்ஸாமுக்கு அப்ளை பண்றது ஃப்ரீ தான். இதுல ரெண்டு எலிஜிபிலிட்டி மட்டும் கட்டாயம் பார்த்துக்கோங்க. நீங்க இன்ஜினியரிங் கிராஜுவேட்டா இருக்கலாம், ஆர்எல்ஸ் வந்து டிகிரி கிராஜுவேட்டா இருக்கலாம். ஆனா வந்து பிஜி கம்ப்ளீட் பண்ணிருக்கணும். ஸோ வந்து இதுல மெயினா சொல்லணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணிருக்கணுன்றது தான் இங்க வந்து முக்கியமா தெரிய வருது. நெக்ஸ்ட் வந்து ஸோ இதுல வந்து எக்ஸாம் டேட் எல்லாம் இவங்க கொடுத்துருக்காங்க. தேதிகள் வந்து மாறுதலுக்கு உட்பட்டது, டென்டேட்டிவா தான் இவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ எக்ஸாம் வந்து அப்ளை பண்றது என்னிலிருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னிலிருந்து ஆகஸ்ட் ஆறாம் தேதியிலிருந்து அப்ளை பண்ணலாம். லாஸ்ட் டேட் வந்து ஆகஸ்ட் இருபத்தி ஆறு. ஸோ தேர்வுக்கான மின்னணு அனுமதி சீட்டு ஹால் டிக்கெட் வந்து எப்போ வரும்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் ஃபைவ் அப்போ வரும். ஸோ எக்ஸாம் எப்போ ப்ரிலிமினரின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் ஃபிஃப்டீன் தான் ப்ரிலிமினரி. ஸோ விரிவான எழுத்து தேர்வு என்னைக்கு நடைபெறும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் லாஸ்ட்லேயே நடைபெறும்னு சொல்லியிருக்காங்க. அக்டோபர்ல வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து ஸோ ப்ரிலிமினரி மெயின்ஸ் முடிஞ்சு இன்டர்வியூவும் வந்து அக்டோபர்ல நடந்துரும். எக்ஸாம் எல்லாம் முடிச்சுட்டு நான் எல்லாமே கிளியர் பண்ணிட்டேன் அப்படின்ற பட்சத்துல புத்தாய்வு திட்டம் எப்போல இருந்து தொடங்கப்படும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நவம்பர்ல இருந்தே ஸ்டார்ட் பண்ணிடுறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இதுல வந்து க கட்டாயமா பார்த்தீங்கன்னா பயிற்சி வழங்கப்படும். ஸோ முப்பது நாள் பயிற்சி வழங்கப்படும். அதுக்கப்புறமா தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் எல்லாம் அறிவிக்கப்படும். ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்த சிறப்பு திட்டத்துல வந்து செயலாக்கத்துறையிடமும் அல்லது வந்து பாரதிதாசன் மேலாண்மை கல்வி நிறுவனத்திடமும் வந்து பாத்தீங்கன்னா ஆய்வு வழிகாட்டல் மற்றும் செயல்திறன் மதிப்பீட்டிற்காக சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நம்மளோட ட்ரைனிங் பீரியட் இருக்குல்ல, ஸோ அது முடிச்ச பிறகு இதெல்லாம் வந்து நம்ம சமர்ப்பிக்கணும்னு சொல்லி சொல்றாங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த இரண்டு வருட புத்தாய்வு திட்டத்தை திருப்திகரமாக நிறைவு செய்பவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸோ பொது கொள்கை மேலாண்மை முதுகலையில் வந்து சான்றிதழ் வழங்கப்படும். இவங்க வந்து இந்த ஸ்கீமை வந்து யூட்டிலைஸ் பண்ணியிருக்காங்க, இது மூலயமா வந்து எக்ஸாமை கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க, ட்ரைனிங் கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சர்டிஃபிகேட் வழங்கப்படும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வேறு அதாவது ஒருவேளை நீங்க வந்து வேற ஏதாவது இந்த சேலரியை விட செவன்டி ஃபைவ் தௌசண்ட் விட எனக்கு வந்து பெஸ்ட்டாக ஒரு இடத்துல கிடைக்குது அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும்னா வேற எதுவும் ஒரு புத்தாய்வு திட்டத்துல ஊதியத்துடன் நீங்க பணியாற்றுறீங்க அப்படின்னாலோ, பொது மற்றும் தனியார் நிறுவனங்கள்ல வந்து தேர்வு செய்யப்பட்டு வல்லுநர் பொறுப்பிலிருந்து விலகணும் அப்படின்னாலோ நீங்க என்ன பண்ணணும்னா இன்னும் ஒரு ஒன் மந்த்ல வந்து நான் ரிசைன் பண்ண போறேன் அப்படின்றத வந்து விலகல் கடிதத்தை வந்து நீங்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. தமிழக முதல்வர் இந்த புத்தாய்வு திட்டத்தில் வல்லுநர்கள் என்பது ஒரு தற்காலிக பொறுப்பு தான் அப்படின்றத வந்து ஸ்ட்ராங்கா சொல்றாங்க. எக்காரணத்துக்கு ஒன்றும் நீங்க வந்து ப்ரொடெஸ்ட் பண்ணவோ ஆர்எல்ஸ் வந்து எனக்கு பணி நியமனம் வந்து கண்டிப்பா வழங்கணும் அப்படின்னு சொல்லியோ, அதாவது பர்மனண்டா பணி நியமன ஆணை வழங்கணும்னு சொல்லியோ, பணியை தொடர்வதற்கான எந்த ஒரு உரிமையும் வந்து நீங்க கோரக்கூடாதுன்னு இப்பயே சொல்லிடுறாங்க. ஓகேவா? ஸோ இதை பத்தி வேற ஏதாவது முக்கியமான டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காம டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய பிடிஎஃப் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ நன்றி, வணக்கம். என்றென்றும் பாசமுடன் Bakya. Thank you, bye bye.